அது கொண்டு வந்திருக்கிறேன். அப்புறம் ஹால என்பது செனகல் நாட்டு, அவர்தான் ஆப்பிரிக்க இலக்கியத்தின் ஆப்பிரிக்க எங்க சுயராஜ்யம் இருக்கிறேன், ஆப்பிரிக்க சினிமாவினுடைய பிதாமகர் என்று கொண்டாடப்படுபவருடைய நாவல். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நான் கடந்த 25 வருஷங்களுக்கு the land, the sleepwalking land, நித்திரையில் நடக்கும் நாடு, அப்படியான ஒரு நாவலை நான் வாசித்ததே இல்லை. அவ்வளவு அற்புதமான ஒரு நாவல். இந்த மூன்றாவது உலக இலக்கியம் என்று கொண்டாடுவதற்கு லத்தீன் அமெரிக்கன் நாட்டிலே உள்ள இந்த மாந்திரிக யதார்த்தவாதத்தை மிக அற்புதமாக செய்திருக்கிறார். போர்த்துகீச மொழிதான் மூலம். அது என்னவென்றால், அந்த நாவலை வாசித்துக் கொண்டு போகும் பொழுது சில கட்டங்களிலே முள்ளிவாய்க்கால் எங்கள் கண் முன்னால் வரும். அதில் அவர்களுடைய உடல் உறுப்புகளை கழுத புலிகளுடைய வாந்திகளிலே தேட வேண்டியிருக்கும் என்று எழுதுகிறான். அந்த நூலும் இருக்கிறது, ஒரு பண்டில் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனபடியால் இவ்வளவு நேரம் பேசினது அந்த காலத்தில் பெரிய கடையில் தைலத்தை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த குப்பியில சர்வலோக நிர்வாணின்னு சொல்லி ஏலம் போட்டவரும் வியாபாரியை போல நான் தோன்றுகிறேனா இல்லையா? இன்னொன்றையும் சொல்லிவிட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வரலாம் என்றிருக்கிறேன். தமிழர்கள் அழிக்கப்படுகிறார்கள், தமிழர்களுடைய வாழ்விடங்கள் சிதைக்கப்படுகின்றன, அவர்களுடைய விழுமியங்கள் சிதைக்கப்படுகின்றன, தமிழ் அடையாளங்கள் சிதைக்கப்படுகின்றன. நான் இப்போ எழுதி கொண்டிருக்கக்கூடிய கடைசி நாவல் நனம் என்ற நாவலிலே ரெண்டு இடைவெட்டுகள் மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அது ரெண்டு பக்கமான ஒரு நாவலாக வருகிறது. ஒன்று துட்டகைமுனுடைய ஆளுமையும் அந்த தமிழர்களை கொண்ட வரலாறும், அப்புறம் சுருக்கமாக அதிபராக்கிரம வீரபராக்கிரம சூரபராக்கிரம மஹிந்த ராஜபக்ஷ கொண்ட வெற்றியின் இதுவும் சேர்ந்து, ஞணம் என்றால் ஒரு இடம், இங்ஙனம் தமிழிலே மெல்லெழுத்துக்களான ஒரே ஒரு சொல் அந்த ஞணம் என்ற சொல். நாங்கள் அந்த மெல்லெழுத்துக்களான ஒரு இடத்தை தேடி அலையும் ஒரு அகதி கூட்டம். அந்த இடம் எவ்வாறு எங்களுக்கு இருந்து பறிக்கப்பட்டது என்பதுதான் நான் எழுதி கொண்டிருக்கேன். ஆனால் இன்னும் எனக்கு வயசு இருக்கு, அது நல்ல வடிவாக திரும்பவும் ரீட்ராப் பண்ணி எழுதக்கூடிய ஆரோக்கியம் எனக்கு உண்டு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. துட்டகைமுனு வெற்றி பெற்ற பின்னர் ஒரு பிரகடனம் செய்கின்றான். என்ன பிரகடனம் என்றால், எல்லாளன் விழுந்த இடத்திற்கு தாண்டி செல்லக்கூடிய எந்த அரசர்களும் எந்த பிரதிநிதிகளும் எந்த பிரமுகர்களும் தார சட்டப்பங்கள் அந்த ஊழிகள் அதுகள் எல்லாவற்றையும் மௌனிக்க செய்து செல்ல வேண்டும். அந்த வீரனுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை இது என்று சொல்லி எல்லாளன் விழுந்த இடத்திலே ஒரு மண்டபத்தை கட்டி வைக்கிறார். அடுத்த வசனம், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், மாவீரர் துயிலிடங்கள் என்ற அந்த சவக்காரைகளை கூட இருந்த சுவடுகள் தெரியாமல் இடித்து அழித்து விடுங்கள். அத்துடன் நாவல் முடியும். இதை நான் சொல்லுகிறதுக்கு காரணம், மீண்டும் இந்த தைலம் விற்கிற வியாபாரி போல என்ன இந்த நாவல் விடுறதுக்கு அடுத்த வருஷம் வருதோ இல்லை அது அடுத்த வருஷம் வருதோ தெரியல, it depends. ஆனால் இந்த மாவீரர் துயிலும் இந்த கல்லறைகளை கூட விட்டு வைக்காதவர்கள் தமிழ் ஈழர்களுடைய இலக்கியங்களை உங்களுடைய காப்பகங்களிலே ஆர்கைவ்ஸில் விட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கனவு கண்டு கொண்டிருக்காதீர்கள். அவையெல்லாம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
19ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 20, 21ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் எழுதப்பட்ட எங்களுடைய சிறுகதை முயற்சிகள், எங்களுடைய கவிதை முயற்சிகள், எங்களுடைய குறு நாவல்கள் அனைத்துமே இல்லாமல் போய்விட்டன. அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீவிரத்தில் எல்லாமே அழிந்து போவதற்கு முதல் அந்த நூல்களை நான் பலருடன் முனைந்து சேகரித்து வைத்துள்ளேன். கூட்டத்தில் வச்சு சொல்லலாம் உங்கள்கிட்ட ஒன்று கருணாகரன் என்னன்னா, அந்த குறுநாவல் தொகுதியிலே உங்களுடைய ஒரு குறுநாவலையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் மிகவும் முனைந்து திரிகிறேன். அதுவும் வந்தால் அந்த குறுநாவல் தொகுதி முழுமையடையும். அதுக்காகத்தான் நான் நேற்று உங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். இது இந்த பேப்பர் துண்டுகளாக கிடக்கு. இப்படித்தான் இருக்கும் உங்களுடைய வருங்கால இலக்கியத்தை அங்கே போய் ஆர்கைவ்ஸை பார்க்கிறதும். அதை காண பேராசிரியர் சிற்பியுடன் இணைந்து சதாசிவம் வெளியிட்ட ஈழத்து தமிழ் களஞ்சியம் என்ற நூலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு தனியரசு கட்டி நல்லூரில் முடியுடைவேந்தர் அரசாட்சிகள் செய்த காலத்திலே இயற்றப்பட்ட கவிதை நூல்களில் இருந்து இன்று முள்ளிவாய்க்காலில் மூச்சை நிறுத்தி கொண்ட இளங்கவிதாயினி வரையில் உள்ள கவிதைகளை சேர்த்து ஒரு 100 பக்கங்களுக்கு மேற்பட தமிழ் ஈழரின் கவிதை தொகுதி என்ற ஒன்றை தொகுத்திருக்கிறேன். சி. வைத்திலிங்கம், இலங்கையர்கோன், சம்பந்தன், ஆனாச்சீனா முருகானந்தன் தொடங்கி கிழக்கிலே வானானா ராசரட்னம் உமாவரதராஜன் வரை உள்ள இன்று புலம்பெயர்ந்த நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்களுடைய சிறுகதைகள் வரை 240க்கு மேற்பட்ட சிறுகதைகளை தேடி எடுத்து 2000 பக்கங்களுக்கு மேற்பட்டதாக தமிழ் ஈழரின் சிறுகதை களஞ்சியம் ஒன்றை தொகுத்துள்ளேன். அடுத்தது தமிழ் ஈழருடைய குறுநாவல் தொகுதி ஒன்று. இந்த நாவல்